ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நாளாச்சு நம்ம சேனலில் குக்கிங் வீடியோஸ் போட்டு. ஸோ ஒரு சூப்பரான வீடியோங்க. கோயிலுக்கு போனாலே எல்லாருக்குமே புளியோதரை ரொம்ப பிடிக்கும். அந்த ஸ்டைல் புளியோதரை நம்ம வீட்டில் செய்கிறதா இருந்தால் இப்படிப்பட்ட ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணணும். இதுக்கு நான் என்னென்ன போட்டேன் வீடியோவில் போய் பார்க்கலாமா? நார்மலாக நான் ஆக்சுவலாக புளியோதரை பண்ணுறதா இருந்தால் கைக்கு என்ன கிடைக்குதோ, எவ்வளோ அவ்வளவு கிடைக்குதோ அப்படி தான் நான் போட்டு பண்ணி பழக்கம். ஃபைனல் ஆனால் அவுட்புட் நல்லா வந்துடும். பட் இன்றைக்கி என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, இவ்வளோ புளிக்கு, 250 கிராம் புளிக்கு என்னென்ன மெஷர்மெண்ட் எடுக்கணும்னு. சரி வாங்க என்னென்னு பார்க்கலாம். நான் வெது வெதுப்பான தண்ணியில் அந்த 250 கிராம் புளியை வந்து ஊற வச்சு எடுத்துட்டேன். ஸோ இதுக்கு ஒரு ஸ்பைசி பவுடர் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தனியா அதை வறுத்து வச்சாச்சு. 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, அது கூட வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு, அதுக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் வெந்தயம் எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாம் மணக்க மணக்க வறுத்து அதே மிக்சி ஜாரில் போட்டாச்சு. காரத்துக்கு ஒரு 15 வரமிளகாய், இது ரொம்ப காரமாக இருக்கும் அதனால் 15 தான் எடுத்தேன். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, 1 டேபிள் ஸ்பூன் சென்னாதால் அதாவது கடலைப்பருப்பு, இதெல்லாம் வறுத்து வச்சாச்சு. இப்போ இந்த டைமில் நான் வந்து எள்ளு வறுத்து போட்டிருக்கணும், நான் மறந்துட்டேன். அது நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் ஆறுனதும் நல்லா ஒரு ஃபைன் பவுடராக நம்ம எடுத்துக்கணும். இதுதான் நம்ம புளியோதரையோட மெயின் இன்க்ரீடியண்ட்டு. மற்றதெல்லாம் தாளிப்பு தான், அது உங்களுக்கே தெரியும். நல்லெண்ணெயில் தாளிச்சாதான் ரொம்ப ருசியாக இருக்கும். ஏன்னா புளி வந்து நம்ம உடம்புக்கு சூடு, அந்த சூடை வந்து ஈக்குவல் பண்ணுறதுக்காக இந்த நல்லெண்ணெய் அப்படின்னா எங்கள் அம்மா என்ன சொல்லி கொடுத்தாங்க. ஸோ நல்லெண்ணெயில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இன்னும் கொஞ்சம் ஹையாக ரிச்சாக சாப்பிட்ணுன்னா முந்திரி, வேர்க்கடலை இந்த மாதிரிலாம் போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப எளிமையான ஒரு புளியோதரை. ஸோ அதனால் வத்தல், கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு தாளிக்க விட்டுட்டேன். பேரலாக நான் வந்து புளி ஊற வச்சுருந்தேன்ல, அதை நல்லா கரைச்சி கரைச்சி ஒரு 7 கப்பு தண்ணி வர மாதிரி எடுத்துட்டேன். அதில் மஞ்சள், உப்பு, பெருங்காயத்தூள்லாம் போட்டுட்டு பாத்திரத்தில் ஊற்றி நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு சுண்டி வர நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பவுடரும் 1 டேபிள் ஸ்பூன் வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை, செம்ம காம்பினேஷன். அந்த புளிப்பு இனிப்பு அதெல்லாம் கலந்து அப்படியே நம்ம கோவில் புளியோதரை பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆறுனதும் நல்லெண்ணெய் நல்லா மேலே ஊற்றி என்ன பண்ணிக்கோங்க, கண்டெய்னரில் போட்டு கைப்படாமல் வெளியில் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் 2 வீக்ஸ் வச்சுக்கலாம்.